நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட வந்து உங்கள் திறமையை காட்டாதீங்க. அவங்கக்கிட்ட உங்கள் திறமையை ஒழிச்சு வச்சுக்கோங்க. அவங்க உங்கள் வீட்டிலே கூட இருப்பாங்க, அல்லது உங்கள் அம்மாவாக இருக்கலாம், உங்கள் அண்ணனாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம். குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் நல்லது. அவங்ககிட்ட இருந்து உங்கள் திறமையை ஒழிச்சு வைங்க. அவங்ககிட்ட போய் உங்கள் திறமையை காட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அவங்ககிட்டேருந்து நம்மளை வந்து பாராட்டுகளை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா? அப்போ உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வரும். ஓ, இதுதான் நம்முடைய நிலைமை போலுக்கு. அப்போ நீங்கள் தப்பு உங்ககிட்ட தான் இருக்குது, குறை சொல்கிறவங்ககிட்ட இல்லை. நீங்கள் அவங்ககிட்டே போயிட்டே இருக்கீங்க, திரும்ப திரும்ப அவங்ககிட்டே போயிட்டே இருக்கீங்க. அவங்க குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது குறை சொல்லணும். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா தன்னம்பிக்கை குறையும், தாழ்வு மனப்பான்மை. யார் பாராட்டுறாங்களோ அவங்கக்கிட்ட போங்க, அவங்கக்கிட்ட தான் உங்கள் திறமையை வெளிப்படுத்தணும். அவங்க பக்கத்தில் தான் இருக்கணும். உங்கள் பக்கத்தில் உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க பாருங்கள், அவங்க பக்கத்தில் இருக்கவே இருக்காதீங்க. அவங்ககிட்ட இருந்து விலகி ஓடிடுங்க. விலகி போனால் என்ன இது அப்படின்னு பயப்படாதீங்க. விலகி போனீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ரிஸ்க் எடுங்க. அந்த கஷ்டத்தை அதாவது இப்போ வந்து உங்கள் கணவன் உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு வச்சு, என்ன பண்ணாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கான், மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்க. ஆஹா, இவனுடைய பல தடவை நீங்கள் உங்களுடைய நல்ல உங்கள் தொழிலில் இப்படி எல்லா வகையிலுமே வந்து நீங்கள் சிறப்பாக இருந்தால் கூட குறை சொல்லிகிட்டே இருக்காப்புல அப்படின்னா, அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு கஷ்டமான வேலை என்ன தெரியுமா? அவரை விவாகரத்து பண்ணிவிட்டு வெளியே போயிடுங்க. வெளியே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அப்போது வந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. அப்போ ரிஸ்க் எடுக்கணும். அந்த மாதிரி உறவு முறைகள், உங்கள் நண்பர்கள் இப்போ உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற நண்பரை நீங்கள் எப்படி அவர்கிட்ட பழக மாட்டீங்க, விலகிடுவீங்களா? அதே மாதிரி தான் உறவு முறைகளை சரியாக அமைச்சிட்டாலே நாம் வந்து நமக்கு தன்னம்பிக்கை தானாக வந்துடும். இங்கே என்ன நடக்குதுன்னா, குறை சொல்கிறவங்க பக்கத்துலேயே இருக்காங்க. அவங்க அண்ணனாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம். இவங்ககிட்ட இருந்து எப்படி பிரியிறது அப்படின்னு அவங்க கூடயே இருக்காங்க. குறை சொல்கிறவங்க பக்கத்துலேயே இருந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இவங்களும் இவங்க முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, இவங்ககிட்ட இருந்து பாராட்ட பெற்ற முடியாதா, இவங்க நம்மளை வந்து பெரிய ஆளாக ஏற்றுக்க மாட்டாங்களா, ஒரு நல்ல ஒரு ஆளாக ஏற்றுக்க மாட்டாங்களா, தகுதியான ஒரு திறமையான ஒருவராக இவர்கள் நமக்கு அருகில் இருப்பவர்கள் நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா? ஏன்னா இவங்கள தான் அடிக்கடி பார்க்குறாங்க. ஆனால் கடைசியில் என்ன ஆகுது, இவங்க குறை சொல்லிகிட்டே இருக்காங்களா, இவங்களுக்கு முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி சோர்ந்துடுறாங்க, தோத்துடுறாங்க. என்னால் முடியலை, இவங்க என்னை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க, இவங்க என்னை ஒத்துக்கவே மாட்டேன்றாங்க, எங்கள் அப்பா என்னை ஒத்துக்கவே மாட்டேன்றாரு, குறை சொல்லிகிட்டே இருக்காரு, அவமானப்படுத்துறாரு, அப்பப்போ அடிக்கிறாரு, திட்டுறாரு. அப்போ இதெல்லாம் வந்து பெற்றோர்கள்ட்ட உள்ள, அதாவது பையன் நல்லா படிக்கணும் அப்படிங்கும்போது அதற்குரிய மரியாதையை கொடுக்கணும். முதல்ல பெற்றோர்கள் வந்து அதற்குரிய மரியாதையை கொடுக்கணும் அந்த குழந்தைகள். எதுக்காக வந்து நல்லா படி, நாளைக்கு ஒரு மரியாதைக்காக தான் எல்லாருமே வந்து நல்ல நிலைமைக்கு போராடுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைகளை குறை சொல்கிறதும் சரி, உங்கள் பையனையோ அல்லது பொண்ணையோ பாராட்டணுமே தவிர அவமானப்படுத்தக்கூடாது.
அப்போ பாராட்டுக்காக தான், ஒரு மரியாதைக்காக தான் அந்த பாராட்டுகள் ஒருவருக்கு மரியாதையை தான் தருது. மரியாதையை விரும்பி தான் அந்த பசங்க வந்து போராடுறாங்க. அதுக்கு நீங்கள் அவமானப்படுத்தக்கூடாது என்றைக்குமே. அவமானப்படுத்திட்டீங்கன்னா அது குறை சொல்கிற மாதிரி தான். அதனால் பக்கத்தில் இருக்காங்க, நம்ம பக்கத்தில் தானே இருக்காங்க, எங்கே போயிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய இயலாமையை பயன்படுத்தி அவமானப்படுத்தக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. குறை சொல்லும்போது அவங்களுக்கு வேறு வழி இல்லை, அப்பா அம்மா கூட தான் இருந்தாகணும். அப்போ தன்னம்பிக்கை போயிடும். மரியாதை இழந்த நிலையில் அவங்க வந்து ஒரு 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 நிலையை அடைவதற்காக முயற்சி பண்ண முடியாது. நம்ம மரியாதைக்காக தான் முயற்சி பண்ணுறோம். அப்படிங்கும்போது இந்த அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, பிள்ளைகளை போட்டு அடிப்பாங்க. அப்போ அவமானத்தை உணரும்போது மேற்கொண்டு அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு போகணுன்னு அவங்க உணரவே மாட்டாங்க. அந்த உணர்வு இயல்பாக வராது. அதனால் இல்லை என்ன அடிப்படையாக சொல்ல வரேன்னா, குறை சொல்கிறவங்க பக்கத்தில் இருக்காதிங்க. அவங்ககிட்டருந்து விலகிறதுக்கு நீங்கள் ரிஸ்க் எடுங்க. அவங்ககிட்டருந்து ஒரு இடைவெளியை ஏற்படுத்துவதற்காக நீங்கள் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறது அப்போ தான் உங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் சோர்ந்து போயிடுவீங்க. உங்களை குறை சொல்கிறவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்க பார்க்குறதும் குறை சொல்லியே பார்ப்பாங்க, குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நீங்கள் என்னென்னா உங்கள் முயற்சி பண்ணி உங்கள் முயற்சிகள் எல்லாம் சோர்ந்து போயிடும். சோர்ந்து போய் தன்னம்பிக்கை இழந்துருவீங்க. என்னால் முடியாது, இவங்க என்னை ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா நமக்கு அருகில் இருப்பவர்கள் நம்மை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு பெருமையாக நினைக்கணும். அப்போ தான் நமக்கு தன்னம்பிக்கை வரும். பாராட்டணும். நமக்கு அருகில் இருப்பவர்கள் நம்ம செயல்பாடுகளை பார்த்து பாராட்டணும். அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம். நமக்கு அருகில் இருப்பவர்கள் நம்மை குறை சொல்கிறார்கள், நம்மை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அப்புறம் நமக்கு தன்னம்பிக்கை இழந்துடும். அதனால் நமக்கு அருகில் யார் இருக்க வேண்டும் என்று நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். அப்போ நீங்கள் இடைவெளி நம்ம குறை சொல்கிறவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் விலகி போயிடுங்க. தன்னம்பிக்கை யார்கிட்ட உங்கள் திறமையை காட்டணும்னா உங்களை பாராட்டுறாங்க பாருங்கள், அவங்ககிட்ட தான் உங்கள் திறமையை காட்டணும். குறை சொல்கிறவங்ககிட்ட போய் திரும்ப திரும்ப திறமையை காட்டினா அவங்க குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் அவங்க எப்படி குறை சொல்லிகிட்டே இருக்காங்களோ அதுபோல் நீங்கள் உங்கள் திறமையை அவங்ககிட்ட காமிச்சிக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு நீங்கள் பழகிட்டீங்க. அவங்க குறை சொல்கிறதுக்கு பழகிட்டாங்க. என்ன ஆனாலும் இவன் நம்மகிட்ட தான் வந்தாகணும், இவங்க வந்து நம்மக்கிட்ட தான், அப்போ நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருப்போம், எங்கே தான் போயிடுவாப்புல, நாம் ஏன் நிறை சொல்லணும், நாம் ஏன் பாராட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. பாராட்டலைன்னா இவர் என்ன போயிடுவாரா, நம்மளை விட்டு போயிடுவாரா, அப்போ இவர் நமக்கு வேறு வழி இல்லை, நம்மக்கிட்ட தான் இருந்தாகணும், அப்போ நம்மளை விட்டு போயிடுவார் அப்படிங்கிற அந்த பயம் இருக்கணும். ஏன் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னா என்ன இருந்தாலும் நம்மக்கிட்ட தான் இருக்கணும், அதான் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீ குறை சொன்னால் நம்மளை விட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற அந்த பயம் இருந்துச்சுனாலே பாராட்ட ஆரம்பிச்சிருவாங்க. மனிதர்கள் ஏன் பாராட்டுற பழக்கம் பெரும்பான்மையிட்ட இல்லை அப்படின்னா இந்த அடிமைத்தனம் தான். உறவு முறையில் நம்ம அடிமையாக இருக்கோம். எங்கே போயிட போகிறாப்புல, நம்ம குறை சொன்னால் நம்மளை விட்டு போயிடுவாப்புலையா, போக்கு வேறு வழி கிடையாது, நம்மக்கிட்ட தான் இருந்தாகணும். அப்படி இருக்கும்போது நாம் எதுக்கு பாராட்டணும்? அப்போ பாராட்டுதல்ங்கிறதே ஒரு பயத்தில் தான். எங்கே பாராட்டலைன்னா, எங்கே குறை சொன்னால் நம்மளை விட்டு பிரிஞ்சிருவாங்க, நம்மளுடைய உறவு முறையை துண்டித்து கொள்வார்கள், நம்மிடமிருந்து விலகி சென்று விடுவார்கள். அந்த பயம் இருந்தால் தான் அவங்க பாராட்ட ஆரம்பிப்பாங்க.
நாம தான் அடிமைப்பட்டு கிடக்கிறோமே. நீ என்ன வேணாலும் சொல்லு, இங்கே தான் இருக்க போகிறேன், நீ குறை அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா குறை சொல்கிறவங்கள மாற்ற பார்க்குறோம். நீ ஏன் குறை சொல்கிற, பாராட்ட வேண்டியதானே, பாராட்ட வேண்டியதானேன்னு அந்த குறை சொல்கிறவங்கள திருத்த பார்க்குறோம். நாம் ஒரு அந்த இடைவெளி விலகி செல்வதற்கு முயற்சி எடுக்காமல் குறை சொல்கிறவங்கள திருத்த பார்க்குறோம். என்னால் விலகி செல்ல முடியாது, உங்ககிட்ட தான் இருப்பேன், என்கிட்ட அடிமைத்தனம் இருக்கிறது, அதனால் நீ ஒன்றை திருத்திக்க, ஏன் எனக்கு அடிமைத்தனம் ஒன்றை விட்டால் வழி இல்லை அப்படிங்கும்போது, குறை சொல்கிற ஒன்றை விட்டால் எனக்கு வழி இல்லை அப்படிங்கும்போது உன் அடிமைத்தனத்தை நீ திருத்திக்க, நீ குறை சொல்கிற அந்த வழக்கத்தை திருத்திக்கோ, பாராட்டு அப்படிங்க. இல்லை பாராட்ட முடியாது, நான் எப்படி என்ன சொன்னாலும் நீ என்கிட்ட தான் இருக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அடிமைத்தனம் தான் நம்ம தன்னம்பிக்கை குறைஞ்சி போகிற காரணம். தன்னம்பிக்கை வேணும்னா அதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும், ரிஸ்க் எடுக்கணும். அப்போ தான் நம்மளை குறை சொல்கிறவங்ககிட்டேருந்து விலகி செல்லணும். அந்த ரிஸ்க் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை தானாக வந்துடும்.